Welcome friends. இன்றைக்கி ஆரி ஒர்க்கு போடுறதுக்கு முன்னுக்குட்டி என்னென்ன செய்யணும்னு சொல்லி தான் சின்ன டிப்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆரி ஒர்க்கு போடுறதுக்கான கிளாத்து வந்து நல்லா ஜாஸ்மின் கிளாத்தில் பார்த்து எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் ஆரி ஒர்க் போடும்போது நல்லா குத்தி எடுத்தாலும் எந்த டேமேஜும் ஆகாது. நம்ம வாங்கின கிளாத்தில் இந்த மாதிரி விளிம்பில் நூல் நூலாக பிரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்படியே நம்ம அந்த ஸ்டாண்டில் மாட்டி செய்யும் போது ஊசியில் அந்த நூல் வந்து மாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால சுற்றி வர நல்லா மடித்து அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு அப்புறம் கழுத்துக்கு வரைஞ்சிக்கிடுவோம், கைக்கும் வரைஞ்சிக்கிடுவோம். கை வந்து ஓரத்தில் தான் வரைவோம். அப்போ அந்த ஆரி ஒர்க் போடுற ரவுண்டில் நம்மளால் மாட்டி ஊசியை குத்த முடியாது. அதுக்காண்டி அந்த கை பக்கத்தில் எக்ஸஸாக கொஞ்சம் நம்ம துணி கொடுத்து அடித்து வச்சுக்கிட்டனா நமக்கு ஆரி ஒர்க்கு போடுறதுக்கு நல்லா அந்த வளையத்தில் மாட்டும் போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஊசி வச்சு குத்துறதுக்கும் வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து அடித்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டனா ஆரி ஒர்க்கு போடுறப்போ எலிஞ்சு எலிஞ்சு போய் வேலை பார்க்க வேண்டியது இருக்காது. ஒன்று முடித்ததுமே கலட்டிட்டு அடுத்ததை நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு பிறகு பொறுமையாக நம்ம ஆரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க்கு போடுறப்போ நல்லா ஒரு 5 செயின் ஸ்டிச்சு போட்டுக்கிட்டனா தான் நம்ம ஸ்டிச் பண்ணும் போது மிஷினில் உள்ள ஊசி எதுவுமே உடையாமல் இருக்கும். அந்த நரம்பில் மட்டும்தான் படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 5 ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் பீட்ஸ்லாம் வச்சு ஆரி ஒர்க்குக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ கழுத்தும் நீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ கையிலையும் அதே மாதிரி நம்ம எக்ஸஸாக துணி வச்சு தைச்சிருப்போம். அது பக்கத்தில் போட்ட பிறகு அந்த துணியை நம்ம பிரித்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஃபஸ்ட்டு ஒரு ரஃப்பான கிளாத்தில் குத்தி குத்தி பழகிட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரி ஜாஸ்மின் கிளாத்து வாங்கி குத்தும் போது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஊசியும் நல்லா ஷார்ப்பாக இறங்கி வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். நமக்கு ஏற்ற மாடலை நம்ம போட்டுக்கலாம். Thank you friends.